ஸோ இதோட வந்து இந்த ஆற்று மண்ணையும் சேர்த்துக்கலாம். ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா காலையில் வந்து நம்ம வெண்டைக்காய் வந்து பச்சை வெண்டைக்காயோட விதையை நான் வந்து சின்னதாக வச்சேன். அப்போ வந்து இது முளைக்கல. ஒன்று வந்து முளைஞ்சி இப்போ உள்ளே கிடக்கிற ரெண்டுத்தையும் இது ரெண்டுத்தையும் வச்சிடலாம். எது வந்து ஃபாஸ்ட்டாக முளைக்குது நம்ம பார்க்கலாம். இது வந்து இருக்கிறதுலே பெரிய ரோஜா, நல்லா பெருசாக பூத்துருக்கு பாருங்க. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து வெண்டைக்காய் செடியை வந்து நம்ம வந்து இதில் வந்து போட்டு பார்க்கலாம். இது முளைக்குதா இல்லையான்னு பார்க்கலாம். ஸோ இது காய வச்சு தான் போடணும்னு சொன்னாங்க. ஸோ நம்ம அப்படியே போட்டு பார்க்கலாம். ஸோ ஒரு கையில் மொபைல் இருக்குது. இது வந்து நல்லா முத்தி போன வெண்டைக்காய். ஸோ மழை வேறு பேஞ்சிக்கிட்டு இருக்குது. ஏற்கனவே பார்த்திங்கன்னா பூச்செடிலாம் வச்சாச்சு. ஸோ அடுத்து காய் காய்க்கிற செடி ஏதாவது வச்சு பார்க்கலான்னு ஒரு ட்ரை பண்ணுறேன். இது வந்து காய வச்சுட்டு தான் போடணும்னு சொன்னாங்க. ஸோ அப்படியே போட்டு பார்க்கலாம் முளைக்குதான்ட்டு. ஏன்னா மழை காலமாக இருக்கிறனால வெயில் சுத்தமாக அடிக்க மாட்டேங்குது. ஸோ இன்னும் 2 வெண்டிக்காய் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை நான் வந்து எடுத்துகிட்டு இதில் போட்டுட்டு உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன். ஸோ ஒரு கையில் எடுக்கிறது கஷ்டமாக இருக்குது. சரி ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது 3 வெண்டிக்காவையும் பச்சை வெண்டிக்காய். ஸோ நல்லா முத்தி போன வெண்டிக்காய், அதை வந்து பிச்சு இதில் போட்டேன். ஸோ இதை இப்போ மூடி வச்சிடலாம். இது முளைக்குமான்னு தெரில. ஸோ ஒரு வேளை முளைக்கல அப்படின்னா ஒரு 3 நாள் கழிச்சு வந்து பார்க்கலாம். ஒரு வேளை முளைக்கல அப்படின்னா ஸோ மற்றவங்க சொன்ன மாதிரி இதை வந்து காய வச்சு நம்ம வந்து போட்டுடலாம். ஸோ இதுக்கு சாயந்தரம் வந்து ஒரு உரம் பாக்கெட் நான் கும்பகோணம் போனப்போ வாங்கிட்டு வந்தேன். ஸோ அந்த உரத்தையும் இதில் வந்து சாயந்தரம் போட்டுடலாம். ஸோ இப்போ மதியம் 12 மணி ஆகுது. ஸோ வந்து ஒரு சாயந்தரம் ஒரு 5 மணிக்கு வந்து அந்த உரத்தை இதில் போட்டுட்டோம்னு வச்சிங்களேன், முளைக்குதா இல்லையான்னு தெரிஞ்சிடும். ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா காலையில் வந்து நம்ம வெண்டைக்காய் வந்து பச்சை வெண்டைக்காயோட விதையை வந்து எடுத்து ஸோ நம்ம வந்து பாட்டில் வந்து புதைச்சி வச்சோம். ஸோ அது வந்து முளைக்குமா என்னன்னு சரியாக தெரில. ஏன்னா வந்து அது வந்து முத்துன வெண்டைக்காய். அது மட்டும் இல்லாமல் அது வந்து நம்ம வந்து காய வைக்காமல் அப்படியே வந்து புதைச்சி வச்சோம். ஸோ இருந்தாலும் இப்போ வந்து இந்த உரம் பாக்கெட் நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம். ஸோ இந்த உரத்தையும் வந்து எப்படி செடிக்கு எல்லா செடிக்கும் போடலான்னு இருக்கேன். ஸோ நம்ம அந்த வெண்டைக்காய் செடிலையும் போட்டு வைக்கலாம், முளைக்குதோ இல்லையோ போட்டு வைக்கலாம். ஸோ 3 நாள் கழித்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ அதுக்கு தான் இந்த உரம் வந்து கும்பகோணத்தில் நான் வந்து இந்த செடி வாங்குற கடையிலே வாங்கிட்டு வந்தேன். ஸோ இதோட நம்ம என்னென்ன சேர்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா இந்த உரம். ஸோ வந்து ஒரு கொஞ்சோண்டு ஆற்று மண், ஸோ அப்புறம் ஆட்டாம்புழுக்கையை வந்து அப்படியே பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம், அதையும் கலக்க போகிறோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த வெஜிடபிள் வந்து காய்கறிலாம் மக்கி போனதை வந்து நான் வந்து ஏற்கனவே அரைச்சி வந்து வச்சுருக்கேன். ஸோ அதையும் வந்து இதில் சேர்ப்போம். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு அட்டகாசமான ஒரு உரத்தை வந்து நம்ம செடிக்கு போடலாம். ஸோ உரத்தை ஒரு வழியாக பிச்சாச்சு. ஸோ இதை இந்த டப்பாவில் கொட்டிடலாம். ஓகே, ஸோ எல்லாத்தையும் கொட்டிடலாம். ஸோ இந்த உரத்தை வந்து நான் கும்பகோணத்தில் அந்த செடி வாங்குற கடையிலே கேட்டு வாங்கினேன். ஸோ இதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்ட்டு செடி வளர்கிறத பொறுத்து தான் சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இருக்கிற எல்லாத்தையும் கொட்டிடலாம்.
ஸோ இதோடு வந்து இந்த ஆற்று மண்ணையும் சேர்த்துக்கலாம். அடுத்து ஆட்டாம்புழுக்கை நான் போய் எடுத்துகிட்டு வரேன். ஸோ இப்போ தான் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஆட்டாம்புழுக்கை. ஸோ இதையும் இதோட சேர்த்துக்கலாம். ஓகே. ஸோ இந்த பூஸ்ட் டப்பா இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதான் வந்து காய்கறி உரம். ஸோ காய்கறிலாம் மக்க வச்சு அதை வந்து அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஸோ கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது வந்து மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். ஸோ பாருங்கள், இப்போ தான் இது வந்து இதில் தான் வந்து காலையில் வந்து வெண்டிக்காய் விதையை வந்து நம்ம வந்து ஊனி வச்சோம். ஸோ தெரியும் உங்களுக்கு. ஸோ இந்த உரத்தை அப்படியே போட்டுடலாம் மேலே. ஸோ இதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்ட்டு நம்ம வந்து நாளைக்கு காலையில், ஸோ இல்லைன்னா நாளைக்கு வந்துடும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். ஸோ மிச்சம் இருக்கிறதெல்லாம் செடிக்கு நான் போட்டுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து 23வது நாள். நான் வந்து 19ஆம் தேதி வெண்டிக்காய் விதையை போட்டேன். 5 நாள் ஆயிடுச்சு. 5 நாளில் வந்து இவ்வளோ தான் மேலே கிளம்பி வந்திருக்கு. அதே மாதிரி இங்கே ஒன்று வந்திருக்கு. பக்கத்தில் இருக்கிறதுலாம் என்னன்னு தெரியல. அதனால் வந்து வெண்டிக்காய் ஃபுல்லாக வரட்டும். ஒரு 10 நாளில் தெரிஞ்சிடும் நண்பா. இது 10 நாள் கழித்து இது எப்படி இருக்குன்ட்டு அதையும் நான் வீடியோ எடுக்கிறேன். ஸோ இன்றைக்கி அதே 23ஆம் தேதி நம்ம போட்ட அந்த வெண்டிக்காய் விதை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மதியம் பார்த்ததை விட இப்போ கொஞ்சம் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ செடி இப்போ கொஞ்சம் மேலே வந்துருக்கு பாருங்கள். இது ஒன்று வந்திருக்கு. அப்புறம் இந்த செடி, இந்த இது ஒன்று, இது ரெண்டும் தான் இப்போதைக்கு வந்திருக்கு. ஸோ நாளைக்கு பார்க்கலாம். இதோ ஒன்று நண்பா, இதோ இருக்குது பாருங்கள், இதோ இது ஒன்று. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் வந்து நல்ல மழை, பயங்கரமான மழை. அதனால் நம்ம வச்ச அந்த வெண்டிக்காய் செடி வந்து உடஞ்சிருச்சு. ஸோ நீங்கள் பார்க்கலாம், காலைல வந்து பார்த்தா உடஞ்சி கிடந்தது. ஸோ மித்த செடியெல்லாம் முளைக்குதான்னு பார்க்கலாம். ஸோ இது ஒன்று முளைச்சிக்கிட்டு இருக்குது. ஸோ இதெல்லாமே வெண்டிக்காய் தான் நினைக்கிறேன். பார்க்கலாம் எல்லாம் முளைக்குதான்ட்டு. நம்ம அதை மழையில் வைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இதுதான் பரங்கி விதை. இதை நம்ம தண்ணியில் போட்டு வைக்கலாம். ஒரு நைட்டு ஃபுல்லாக இது தண்ணியிலே ஊறட்டும். நாளைக்கு காலைல வந்து இதை வந்து மண்ணில் வந்து பறித்து வச்சிடலாம். இப்போ வந்து தண்ணியில் மிதந்துகிட்ருக்கு. காலையில் வந்து இது மூழ்கி இருக்கா இல்லையாங்கிறத பார்க்குவோம். மூழ்கி இருந்துச்சு அப்படின்னா இது வந்து நல்ல குவாலிட்டியான விதைன்னு அர்த்தம். அதை நம்ம வந்து மண்ணில் வந்து ஊனி வச்சிட வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று ஊற வச்சிருந்த பரங்கிக்காய் விதையில் பார்த்தீங்கன்னா 2 வந்து தண்ணிக்குள்ளே போயிட்டு ஒன்று மட்டும் மேலேயே மிதந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து ஊற வச்சது, இது வந்து ஊற வைக்காதது.
எது வந்து சீக்கிரம் முளைக்குதுன்னு நம்ம செக் பண்ணிடலாம். இதில் இது வந்து பச்சை மிளகாய் விதை, இது வந்து தக்காளி, இது வந்து புடலங்காய் விதை. இது இப்போ இது எல்லாத்தையும் வந்து ஊனி வச்சிடலாம். இப்போ பரங்கிக்காய் விதையை வந்து நம்ம ஊனி வச்சிடலாம். இது ரெண்டுத்துலேயும் வந்து தண்ணியில் முழுகி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரெண்டு விதையும் வைக்க போகிறோம். இதில் வந்து வெயிலில் காய வச்சது, இதில் வந்து மிதக்கிறது. இப்போ ஃபஸ்ட்டு மிதக்கிறத நான் வந்து எடுத்து வச்சிடுறேன். ஸோ இந்த மிதந்துட்டுருக்கிற விதையை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். அதை இது உள்ளே போட்டுடலாம். இப்போ உள்ளே கிடக்கிற ரெண்டுத்தையும் இது ரெண்டுத்துலையும் வச்சிடலாம். எது வந்து ஃபாஸ்ட்டாக முளைக்குது நம்ம பார்க்கலாம். இப்போ காஞ்சது, இதை வந்து இதில் வச்சிடலாம். இப்போ எது வந்து ஃபாஸ்ட்டாக முளைக்குது நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். எது ஃபாஸ்ட்டாக முளைக்குதோ அந்த மெத்தடி நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். நீங்களும் அதை ஃபாலோ பண்ணுங்கள். இது வந்து ஃபுல்லாக மழை பெஞ்சதுனால இது ஃபுல்லாகவே ஈரமாக இருக்குது. இப்போ இந்த பாட்டில் வந்து புடலங்காய் விதையை வந்து ஊனி வச்சிடலாம். எல்லாத்தையும் போட்டுடலாம். எப்படி இருந்தாலும் அதில் பாதி தான் முளைக்கும். வெயில் அடிச்சதுன்னா கொஞ்சம் காஞ்சிரும். இப்போ இன்னொரு பாட்டில் வந்து தக்காளி வச்சிடலாம். தக்காளி வந்து ஒரு நாள் ஃபுல்லாகவே காஞ்சிதுங்க. இப்போ இந்த பாட்டில் வந்து பச்சை மிளகா வச்சிடலாம். இது வந்து வெண்டிக்காய் செடி. நான் வந்து சின்னதாக வச்சேன். அப்போ வந்து இது முளைக்கல. ஒன்று வந்து முளைஞ்சி பாதியிலே உடஞ்சிருச்சு. மிச்சம் நிறையா செடி முளைச்சிருக்கு. இதோட செடிலாம் என்ன செடினே தெரியல. ஆனால் இது வந்து வெண்டிக்காய்ன்னு நினைக்கிறேன். அது வளர்ந்து காய் காய்ச்சதுக்கப்புறம் சொல்கிறேன். இது வந்து மல்லிகைப்பூ. இப்போ தான் நிறைய கிளைகள்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று ஒரே ஒரு மொட்டு இருந்துச்சு, அதையும் பறிச்சாச்சு. இன்னும் எதுவும் மொட்டு வைக்கல. பக்கத்தில் உள்ளது ரோஜா. இன்றைக்கி 2 ரோஜா பூத்துருக்கு, ஒன்று மொட்டு வச்சுருக்கு. இது வந்து பாரிஜாதம். பாரிஜாதத்தில் ஒரு மொட்டு இருக்குது.
எல்லாமே ரோஜா செடி. இது ரோஜா செடி, சிவப்பு ரோஜா மொட்டு இருக்குது, இன்னும் பூக்கலை. இது வந்து இருக்குதுலேயே பெரிய ரோஜா, நல்லா பெருசாக பூத்துருக்கு பாருங்க. பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இது துளசி. இது வந்து சாமந்தி பூ.